والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அமைதியை நோக்கிங்கிற அந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதற்குரிய வாய்ப்பையும் இந்த தருணத்தையும் தந்த வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும் உரித்தாக. நாமக்கல்ல ஒரு நிகழ்வு, அதை நான் சோசியல் மீடியால தான் என்ன செஞ்சேன், அந்த வீடியோவை பார்த்தேன். ஒரு தாயும் இரண்டு பிள்ளைகளுடைய மரணம், அது பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தியது. எல்லா வயதிலும் மரணம் வரத்தான் செய்யும், மரணங்கிறது நிறைய நிகழத்தான் செய்யுது. ஆனால் ஒரு சில மரணங்கள் தான் அதனுடைய காரணத்தை கேட்கும்போது பெரிய மன அழுத்தத்தை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அப்படி ஒரு பெரிய மனம் அழுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம அதை செஞ்சோம், அதை பார்த்தோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இறுதி ஏற்பாடு அல்லாஹுடைய அருள்மறையில அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்துல ஒரு செய்தியை என்ன செய்யறான், நமக்கு எடுத்து காட்டுறான், ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். எஸ் அலூனக்க அனில் ஹம்ரி வல் மைசீர், மது மற்றும் சூதாட்டம் இவற்றிற்குரிய கட்டளைகளை குறித்து உங்களிடத்துல அந்த மக்கள் கேட்கிறாங்க. நபியே, நபியிடத்துல அந்த மக்கள் கேட்கறது அல்லாஹ் சொல்றான், மக்கள் உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, மது மற்றும் சூதை பற்றி கேட்கிறாங்க, நீங்க சொல்லுங்க. குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் மனாஃபிஉ லின்னாஸ், அதாவது அவற்றில் மக்களுக்கு சிறிது பயன்கள் இருப்பினும் சிறிது பயன்கள் இருப்பினும் அவற்றினால் ஏற்படும் கேடு இருக்குல்ல, அது வந்து வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபீஹிமா, அவற்றினால் ஏற்படுகிற கேடு அதை விட மிக பெருசு, அதிகம். அதாவது சின்னதா பயன் இருக்கிறது போல தெரிஞ்சாலும் அதனால் ஏற்படுகிற கேடு அதையெல்லாம் மிஞ்சிய அளவுக்கு என்ன செய்யும், இருக்கும். அப்படி சொல்லிட்டு மக்கள் இன்னொரு கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வியை சொல்லி விடைய சொல்றா. மக்கள் எஸ் அலூனக்க மாதா யுன்ஃபிகூன், எதை செலவிட வேண்டும் என்று அவங்க கேட்கிறாங்க, மக்கள் கேட்கிறாங்க. குலில் அஃவ கதாலிக யுபையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி அல்ல அல்லக்கும் தத்தஃபக்கரூன், அதாவது நீங்கள் உங்களுக்கு போக மீதமுள்ளதை செலவு செய்யுங்கள் என அவர்களிடத்தில் கூறுவீராக. இவ்வாறு அல்லாஹ் தன் கட்டளையை உங்களுக்கு தெளிவாக தெளிவாக விவரிக்கின்றான். அதாவது அதற்கப்புறம் அல்லாஹ் ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூறாவது வசனத்தை சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜித்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மது, சூதாட்டம், பலி பீடங்கள், அதாவது படைப்புகளை வணங்குறது, குறிப்பார்க்கும் அம்புகள் ஆகியவை அருவருக்கத்தக்க செய்தானுடைய செயல்களாகும். அவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். அப்படி தவிர்த்து கொண்டால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த நாமக்கல்ல ஒரு தாயும் இரண்டு பிள்ளைகளுடைய மரணங்கிறது எதற்காக அப்படின்னு சொல்லும் போது முதல் கட்ட ஒரு முதல் கட்ட காவல்துறையின் அணுகுமுறையில தெரிய வந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், தாய் இரண்டு பிள்ளைகளை அதாவது கொலை செஞ்சுட்டு கணவர் தப்பி ஓட்டம், தப்பி போயிட்டாரு. ஆனா எதனால அப்படின்னு கேட்கும் போது அதுதான் மன அழுத்தத்தை ஏற்படுத்திச்சு. ரம்மி விளையாடியதுல ஐம்பது லட்சம் என்ன செஞ்சிருக்கிறாரு, இழந்திருக்கிறாரு. அதனுடைய அதனுடைய அழுத்தம் தாங்க முடியாம தான் கொன்னுட்டு போயிட்டாரு. இப்ப இதை நம்ம ஒரு பார்வையில எப்படி பாக்குறோம்னா, ஒருவேளை அவரும் சேர்ந்து மருந்தை குடிச்சு நாலு பேரும் சாவலான்னு முயற்சி எடுக்கிற நேரத்துல அவரு பொழைக்கோ பொழைச்ச உடனே என்ன பண்றதுன்னே தெரியாம மூன்று பேர் இறந்ததை பார்த்துட்டு அவர் எங்கேயாவது ஓடிட்டாரா, இப்படியும் சிலருடைய கேள்விகள்லாம் இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க அந்த நிகழ்வுக்குரிய காரணம் காவல்துறையின் விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா அதற்கு முன்பாக இந்த ரம்மி விளையாடுறதுனால எத்தனையோ குடும்பம் நமக்கு தெரிஞ்சு கண் முன்னே அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. குடும்பம் குடும்பமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. எதனால அரசாங்கங்கள் இது போன்ற விஷயங்களை தடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. சாதாரணமா ஒரு மனிதன் ஒரு ஹெல்மெட் அணிஞ்சிட்டு வரல அப்படின்னு சொன்னால் உங்க நலனுக்காகத்தான் நாங்க அணிஞ்சிட்டு வர சொல்றோம், நீங்க அணிஞ்சிக்கிட்டு வராதனால ஆயிரம் ரூபாய் ஃபைனு, ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைனு, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனு இப்படின்னு ஃபைன் போட போற போடுகிற அரசாங்கம் எதற்காக பெருங்கொண்ட வருமானத்தை குடியின் மூலமா பெறணும்? அப்ப அந்த குடியை ஒழிக்கணுமா இல்லையா? உண்மையிலேயே மக்கள் நலன் நாடக்கூடியவங்களா இருந்தா மக்களுக்கு எதெல்லாம் அழிவுகளை ஏற்படுத்துமோ அதையெல்லாம் என்ன செய்யணும், அகற்றுறதுக்கு தானே பெருங்கொண்ட ஒரு முயற்சி எடுக்கணும். ஆனா மக்கள்கிட்ட இருந்து பறிக்கிறது தான் ஒரு பெரிய முயற்சியா இருக்கு. இதை இல்லைன்னு யாராவது மறுக்க இயலுமா? நான் செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன, அப்படி என்ன ஒரு பெரிய அக்கறை? ஹெல்மெட் போடா வந்து கீழே விழுந்து சாவுற, அது ஏன் இஷ்டம். குடிக்கு மட்டும் அது அவன் உரிமை, அவன் விருப்பம். குடிக்கலைன்னா அவன் கை ஆடிரும், குடிக்கலைன்னா அவன் வேலை செய்ய முடியாது. இப்படிலாம் சில பேர் என்ன செய்யறாங்க, அரசியல்வாதிகள் விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது குடியால குடிய வச்சு சம்பாதிக்கிறதுக்காக இப்படி எல்லாம் விளக்கம் கொடுக்குறவங்க ஏன் இந்த ஹெல்மெட் விஷயத்துல மட்டும் அவ்வளவு அழுத்தமா நின்று ஆயிரம் ரூபாய் வாங்கணும்? அப்ப அதே அப்படி விட்டுற வேண்டியதுதானே. அவன் உரிமை, விரும்பினா போடுவான், விரும்பலைன்னா போடாம சாவுவான் அப்படின்னு விட்டுற வேண்டியதுதானே. அப்போ உண்மையிலேயே மக்களுடைய நலன் நாடக்கூடிய எந்த அரசாங்கமும் வரட்டுங்க, முதல்ல மக்கள் நலன் நாடுகிற அரசாங்கங்களாக இருந்தால் இந்த ரம்மியை ஒழிக்கணும், கஞ்சாவை அடியோட ஒழிக்கணும். அதனால எத்தனையோ கேடு. இன்னைக்கு செயின் பறிக்கிறேன்னு சொல்லிட்டு போதையில அந்த போதைக்கு அடிமையாகி எப்படியாவது அந்த போதையை அனுபவிக்கிறது காசு வேணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு செயின் பறிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. செயினை பறிக்கிறேன்னு சொல்லி பொம்பளைங்கெல்லாம் செயின் அத்து ரோட்ல இழுத்துட்டு போய் போட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதே போல இந்த ரம்மி விளையாட்டு சமுதாய பெரிய சமுதாயத்துல போராளிகள் போல தன்னை தன்னை அடையாளப்படுத்துறவங்க, அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறேன்னு சொல்றவங்க கூட ரம்மி விளம்பரத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சியெல்லாம் அடமானம் வச்ச தலைவர்லாம் ரம்மி விளம்பரத்துக்கு வரா. கேட்டா அவங்க பதில் எப்படி இருக்குன்னா, நான் விளம்பரம் போடுறதுக்கு அவன் ஏன் விளையாடுறான் அப்படின்றான். உண்மையிலேயே மக்கள் நலன் நாடக்கூடியவங்களா இருந்தா, சமூக நலன் நாடக்கூடியவர்களா இருந்தா, ஒரு சமுதாய தலைவர், ஒரு மக்கள் தலைவர்கள் இப்படி பேசுவாங்களா? அப்படி பேசுற ஆளும் இருக்கான். இந்த ரம்மி விளம்பரத்துக்கு எத்தனை குடும்பம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. குடி குடியை கெடுக்குன்ட்டு குடியை வித்து காசாக்கிட்டு இருக்கு அரசாங்கம். புகை உடல் நலத்துக்கு கேடு, அதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, வித்து அதுல இருந்து ஒரு வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த புகையை வந்து எவன் ஆரம்பிக்கிறானா, எவன் ஹெட்டா ஹெட்டா இருக்கிறானா அங்கேயே தடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. சாதாரண பெட்டி கடையில வாங்கி வச்சிருப்போம், அங்க வந்து பிடிக்கிற ஒரு வேலையைத்தான் நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம், அங்க ஃபைன் போடுற வேலையை தான் பாக்குறோம். அப்ப ஏதோ ஒரு வழியில மக்களையே அழிச்சு மக்கள்கிட்ட இருந்தே பிடுங்கி மக்களை அழிச்சு மக்கள்கிட்ட இருந்தே எடுத்து இது மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நம்ம இன்றைக்கு சமூகத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய வேதனை அந்த நாமக்கல்ல இந்த பச்சிலம் பாலகன்னு இறந்து கிடக்குது. உண்மை நிலை என்னவோ, ஆனா ரம்மி விளையாடுனாலதான் அதுல ஒரு பெரிய பொருளாதார இழப்பு. சரி, இந்த குடும்பம் அதனால இல்லைன்னே விசாரணையில தெரிய வந்தாலும் இதற்கு முன்னாடி எத்தனையோ குடும்பம் இதற்காக இறந்து போயிருச்சு, செத்து மடிஞ்சிட்டாங்களே, இதுல மாட்டிக்கிட்டானே. இதுல வேற விளம்பரம் கொடுக்கறவனுங்க, இதுல நீங்கள் நாங்கள் இதுலதான் நாங்க சம்பாதிச்ச ஒரு கோடி ரூபாய் எங்களுக்கு வந்துருச்சு. அவன் தெளிவா விளம்பரம் பண்றானே தெரியுது. ஒண்ணுக்கு இல்லாதவனா கூட்டு வந்து உட்கார வச்சு நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சு வீடெல்லாம் கட்டிட்டேன், நான் ரம்மி விளையாட்டுலதான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விளம்பரம். இது வந்து பொது தள, அதாவது எந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதுல ஒரு ஏதாவது ஒரு வீடியோவை நல்ல ஒரு நல்ல ஒரு வீடியோவை சமூகத்துக்கு தேவையானதை பார்த்துருக்கோமோ அங்க ஒரு ரம்மி விளம்பரம் வருது. இந்த அளவுக்கு மக்களை அழிச்சு சம்பாதிக்கிற வேலையைத்தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுல மக்கள் ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும். அட உழைச்சி சம்பாதிக்க வேண்டிய நான் சூதாடி தான் சம்பாதிக்கணுமா? சூதாடி சம்பாதிக்கிற நிலைக்குமா? அதைத்தான் இறைவன் தன்னுடைய வேதத்துல குறிப்பிடுறான். ரெண்டாவது அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாவது வசனத்துல, அதனால் பயன் தெரியும், இவ்வளவுதான் இருக்கும் பயன், கடுகளவு இருக்கும் பயன், ஆனால் அதனால கேடுதான் பெருசா இருக்கும்.
அப்ப அதுல அது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல இருந்து மக்கள் என்ன செய்யணும், விடுபடணும். அதுல எல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்ம உழைப்பை நம்பணும். நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு தான், உழைச்சி சம்பாதிக்கிற அந்த காசு தான் எப்படி இருக்கும், நம்ம கிட்ட நிலைச்சு நிற்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சூதுல எல்லாம் போய் என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. அதுலயும் சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல இஸ்லாமிய இளைஞர்களும் சில பேர் அதை ரொம்ப ஆர்வமா விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா காசு வச்சு விளையாடல, சும்மா விளையாடுறோம்பாங்க. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையில சொல்றான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீங்க, அவன் அடிச்சுவடை கூட பின்பற்றாதீங்கிறான். பெரிய பாவத்தை கொண்டு போய் விடும். நாங்க முத காசு இல்லாம தான் விளையாடுவோம், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம், காசு இல்லாம தான் விளையாடுறோம், ஆனா நான் தான் ஜெயிப்பேன், செம்ம பிளானிங்கா கார்டு போடுவேன். கடைசியில மைண்ட் எங்க போகும், சரி ஒரு ஐம்பது ரூபா வச்சு விளையாடுவோமே, ஒரு ஐநூறு ரூபா வச்சு விளையாடுவோமே, ஒரு ஆயிரம் வச்சு விளையாடுவோமே. கடைசியில எங்க போய் நிப்ப? நீனும் புள்ளைய பொண்டாட்டிய ஆஹ் விஷம் வச்சு கொல்ற இடத்துக்கு போய் நின்றுவ. இல்லையா நீனும் செத்து குடும்பத்தையும் சாவடிப்ப. அப்ப மக்கள் தான் உஷாராகணும். கண்டிப்பாக அரசாங்கங்கள், எந்த அரசாங்கம் வந்தாலும் மக்களுக்கு கேடு தர்றதெல்லாம் அழிக்கவும் மாட்டாங்க, ஒழிக்கவும் மாட்டாங்க. அதுல இருந்து என்ன வருமானத்தை பார்க்கலாம்னு தான் பார்ப்பாங்களே தவிர மக்கள் இதுல உஷாரா இருக்கணும். நம்ம உழைச்சி சம்பாதிச்சு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ இருநூறு ரூபாயோ எடுத்துட்டு வந்து அந்த துட்டுக்கு தக்கன வாழ்ற ஒரு வாழ்க்கை தான் நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதுல ஒரு நிம்மதி இருக்கும். ஆனா இந்த மாதிரி நாங்க அதுல இப்படி கொட்டிரு இதுல இப்படி கொட்டிருன்னு நினைச்சீங்கன்னா அது ஒரு பெரிய கேடு, பெரிய மன அழுத்தம். இந்த பொருளாதார ரீதியான சிக்கல் இருக்குதே, அது ஒரு பெருங்கொண்ட வலி. இதுல ஒருத்தன் தன்னை மாய்த்து கொள்ளாமல் நிலைச்சு நிக்கிறான்னா அது ஒரு பெரிய காரியம். முடியல, ஐம்பது லட்சத்தை இழந்துட்டான், என்ன சொல்றேன்னு தெரியல, எதை எப்படி இழந்தேன்னு கேட்டா என்ன சொல்லுவான். அதனால பொண்டாட்டி பிள்ளையும் கொன்னுட்டான், ஓடிட்டான். ஆனா விசாரணையில என்ன செய்திங்கிறது தெரிஞ்சாலும் இதே போல நிறைய குடும்பங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அவங்க அந்த மக்களுடைய நலன்ல கொஞ்சம் என்ன செய்யுங்க, அக்கறை எடுங்க. இந்த ரம்மியை ஒழிக்கணும், கஞ்சா, புகையில, இது எல்லாத்தையும் அடியோட ஒழிக்கணும். இதனால எவ்வளோ பெரிய கேடுகள் ஏற்படும், எவ்வளோ பெரிய மரணங்கள் நிகழும், எவ்வளோ கொலைகள் நடக்கும். மது போதையில என்ன செய்யறேனே தெரியாம என்ன செய்வான் செய்வான். பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, பச்சிலம் பாலகனை கூட விட மாட்டானுங்க. அவ்வளவு கொடுமை நடக்குது. இன்னைக்குதான் சொல்றோம், பெண்கள் வந்து வெளியே வந்துட்டாங்க, அவங்களுக்கு உரிமைகள் எல்லாம் வழங்கப்பட்டுருச்சு, பெண்களுடைய தரமும் உயர்ந்துருச்சு. எங்க பெண்களை ஒரு இடம் போறதுக்கு இன்னைக்கு முடியல, பிள்ளைகள் எல்லாம் தனியா அனுப்புறதுக்கே பயமா இருக்கிற நிலைமை ஆகி போயிருச்சு. அந்த அளவுக்கு பெண்கள் மீது நடக்கக்கூடிய கொடுமைகள்ங்கிறது இன்னைக்கு எண்ணில் அடங்காத அளவு போய்கிட்டு இருக்கு. பெண்கள் அவ்வளவு அசிங்கமா துச்சமா, கொஞ்சம் கூட அவங்களும் ஒரு மனித படைப்பு தானே, அவங்களும் ஒரு சக படைப்புல எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு படைப்பு பெண்ணினம்ங்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியப்படுத்தி இருக்கான் இஸ்லாமிய மார்க்கத்துல பெண்களை. புரிதல் இல்லை, பர்தா போட சொல்றாங்க, அடக்குமுறை, இஸ்லாம் அடக்குது பெண்களை, உரிமை வழங்கியிருக்கு இஸ்லாம், கண்ணியமான ஒரு இடத்துல வச்சிருக்கு பெண்களுக்கு. பெண்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு வளையத்தை, ஒரு கேடயத்தை உருவாக்கி இருக்கு, அவ்வளவுதான். கட்டுப்பாடெல்லாம் இல்ல, அடிமைப்படுத்தலாம் இல்ல. அப்படி காட்டு மிராண்டித்தனமான அடிமைப்படுத்துறதுலாம் இங்க கிடையாது. ஏன்னா நிறைய காட்டு மிராண்டிகளும் இருக்கிறானுங்கிறதுக்காகவே பெண்களுக்கு ஒரு கேடயத்தை இஸ்லாம் வழங்கியிருக்கு, அவ்வளவுதான், that's all. அப்போ மக்கள் நீங்க விளங்கிக்கிறணும், இந்த சூதாட்டம், இந்த மது, இது எல்லாமே கொஞ்சம் இன்பத்தை தந்தாலும் அது பெரிய கேடுதான் என்ன செய்யும், விளைவிக்கும். அப்ப இது போன்ற இந்த குடும்பங்களுடைய அழிவுங்கிறது நம்ம மனசுல என்ன செய்யணும், ஆழமாக பதியணும். நான் காசு இல்லாம ரம்மி விளையாடுறேன்னு கூட அதை விளையாடக்கூடாது. விளையாடும் போது கண்ணுக்கு தெரியணும், இந்த மாதிரி அழிவுகள்லாம் கண்ணுக்கு தெரியும். நம்ம அப்படி கூட அந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சு ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்க கூடாது. இதெல்லாம் அடியோட ஒழிக்கலை அப்படின்னு சொன்னால் மனித சமூகமே ஒட்டுமொத்தமாக சீரழிஞ்சு போயிடும். அப்ப இது போன்ற இதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்களே, இதற்காக நடிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் கொஞ்சம் கூட மக்கள் நலனை விரும்பாதவங்க. இது மாதிரி எத்தனை குடும்பங்கள் அழியுது, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? எதுனாலும் காசு கொடுத்தா நடிச்சிடுறதானா? அப்படி எத்தனை பேரை பார்க்கணும். இந்த ரம்மி விளம்பரத்துக்கு எவன்லாம் வர்றான், இதெல்லாம் ரொம்ப கவலை அளிக்குது. எனவே அரசாங்கங்கள் இது போன்ற விஷயங்களை ரொம்ப கவனத்தில் எடுத்து மக்களுடைய பாதுகாப்புல முதல் என்ன செய்யணும், அக்கறை கொள்ளணும். ஒரு எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தா அதை மக்கள் நலனை பேணணும். அதை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அதை சரியா செஞ்சிட்டாலே அவன் இறங்கி தன்னை விளம்பரப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. மக்கள் எப்பவுமே அந்த அரசாங்கத்தோட அந்த ஆட்சியாளர்களோட கண்டிப்பா கை கோர்த்து நிற்பாங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது போன்ற அழிவுகளில் இருந்தும் இது போன்ற நிலைகளில் இருந்தும் எல்லா குடும்பங்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி நல்ல ஒரு செய்தியோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நான் வேறொரு செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.